இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மீனராசி என்பர்களே, இந்த தை மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதனான குரு பகவான் மூன்றாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். உங்க ராசியிலே ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார். சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு உங்க தலை மேல உங்க மூளையிலேயே உட்கார்ந்திருக்கு. அப்ப ராகுங்கிறது ஒரு பாம்பு அல்லவா? அப்ப பாம்பு கிரகம் உங்க தலைமையிலே உட்காரும் போது அங்க ஒரு பயம் இருக்கும் அல்லவா? அந்த பாம்புங்கிறது, ராகுங்கிறது பிரம்மாண்டத்துக்காரங்க, பிரம்மாண்டமான ஆசையை தூண்டிவிடக்கூடிய அமைப்பை உருவாக்கிரும். அப்போ எப்பவுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு புதிய விஷயத்தை இந்த மீனராசி என்பர்கள் ஆரம்பித்தாலும் செய்தாலும் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசித்து செயல்படணுங்கிறத மட்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் போய் நீச்சமா இருக்கார். குடும்பஸ்தானத்தின் அதிபதி, தனஸ்தானத்தின் அதிபதி, வாக்குஸ்தானத்தின் அதிபதி நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். எங்க அஞ்சாம் இடத்துல சனியினுடைய பார்வை, விரையாதிபதியாக இருக்கக்கூடிய சனி அந்த மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ குடும்ப சார்ந்த விஷயங்கள்ல, கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுக்கணும் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. விட்டு கொடுக்கணும்னு கணவன் அல்லது மனைவி சார்ந்த, மனைவி அல்லது கணவன் விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா எதையாவது ஒன்று பிரச்சனையை கிளப்பக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கிவிடும் இந்த மீனராசி என்பர்கள். ஏன் சொல்றேன்னா, இனி கடந்த இனி வரக்கூடிய ஒரு இரண்டு மாதத்துல பார்த்தீங்கன்னா இந்த மீனராசி என்பர்களுக்கு ஜென்ம சனி வரும்போது நிச்சயமாக மனதில் சில குழப்பத்தை கொடுக்கும். தெளிவில்லாத தன்மை, யோசிக்க மாட்டீங்க. பணத்தை கொண்டு போய் எங்கேயாவது போட்டு எதையாவது ஒன்று பண்ணி அதில் மூலியமாக சில வருத்தங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கிவிடும். அப்போ தொழில் விஷயத்துல, வேலை விஷயத்துல கண்ணும் கருத்துமாக இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க. மூன்றாம் இடத்துல குரு இருக்கார். உங்க ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருக்கார். முயற்சி உங்களுக்கு நிச்சயமாக அமையும். அதே பத்தாம் அதிபதி தான் குருவாக இருக்கிறதுனால உங்க முயற்சியால நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு. ஒரு வேலையை மாறணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? மாறிக்கலாம். இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு மாறுவது புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகத்தில் வச்சுங்க. கோபப்பட்டு ஆக்ரோசப்பட்டு வேலையை விட்டு விட்டு அதுக்கப்புறம் தேடுதுங்கிறது மீனராசி அன்பர்கள் வேண்டவே வேண்டாம். நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு நான்காம் இடத்தை பார்க்கறது நல்லது. அப்போ ஒரு வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கலாமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக வாங்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா சனி பகவான் பனிரெண்டாம் இடத்துல, சுக்கிரனும் பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு விரயத்தை செய்யணும் அப்படிங்கிற அமைப்புக்கு ஏற்ப நீங்கள் சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். என திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். எட்டாம் அதிபதி பனிரெண்டுல போய் மறைஞ்சு பனிரெண்டாம் அதிபதி வலுப்பெற்று இருக்கிறார். அப்போ எட்டுக்குரியவன் பனிரெண்டுல இருக்கும்போது என்ன, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற அடிப்படையில் நல்ல பல விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். திடீர் ப்ரமோஷனும் கிடைக்கும், திடீர் இடமாற்றமும் கிடைக்கும், திடீர் அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி வரும். எந்த மாற்றங்கள் வந்தாலும் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது புத்திசாலித்தனம். இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் நலன்கள் திருப்திகரமாக இருக்குமா, நல்லா இருக்கும். நல்ல படிக்கக்கூடிய அமைப்பு. மனம்தான், மனம் திடம், மன திடத்தோடு வைத்து கொண்டு செயல்படணும். ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். படிக்கும்போது ஒரு ஷெடியூலை போட்டுக்கணும். இல்லைன்னா என்னென்னா கொஞ்சம் மறதித்தன்மை, அப்படி படிக்கலாமா இப்படி படிக்கலாமா, இல்லை நாளைக்கு படிக்கலாம், தள்ளி போடலாம், இந்த மாதிரியான தன்மையை கொடுத்துரும். அப்போ ஷெடியூல் போட்டு படிக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க. ஆறாம் அதிபதி பதினோராம் இடத்துல அமர்ந்திருப்பது ஒரு நல்ல அமைப்பு. அப்போ ஆறு என்பது என்ன? வேலை. வேலை கிடைக்காத இந்த மீனராசி என்பவர்கள் இப்ப நிச்சயமாக இந்த மாதத்தில் வேலை கிடைத்துவிடும். ஏன் வேலை கிடைத்துவிடும்? அந்த ஆறுக்குரியவன் வேலை என்று சொல்லக்கூடிய அதிபதி பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு பதினோராம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையா அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்ற அந்த சூரியன் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல வேலையை அமைத்து தருவார். அப்ப எந்த மாற்றங்கள் வந்தாலும் அந்த மாற்றங்களை ஏற்றுக்கொள்வது புத்திசாலித்தனம். திருமணம் சார்ந்த விஷயத்தில் அந்த ராகு கேதுக்களினுடைய கனெக்டிவிட்டி இருக்கிறதுனால ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செய்யணும். ஸோ இந்த வரன் ஓகேவா, கரெக்டா, கொடுத்த டாக்குமெண்ட்டு கொடுத்த இதெல்லாமே சரியா இருக்கா அப்படிங்கிறது பார்க்கணும். சின்ன சின்ன தடைகளை கொடுத்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்தி உங்களுக்கு நடக்குமே ஆனால் திருமணத்துக்கு தடை ஒன்றும் இருக்க போவது இல்லை. எட்டுக்குரியவன் பனிரெண்டில் இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். ஏன்னா ராகு வந்து எங்கே உட்கார்ந்துருக்கார்? உங்க ராசிலேயே உட்கார்ந்துருக்கார். ஸோ வெளிநாட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு உங்க ராசியிலேயே இருக்கின்ற காரணத்தாலும் எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பனிரெண்டாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கின்ற காரணத்தால வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லுவேன். அப்ப யாருக்கெல்லாம் இந்த மீனராசி என்பவர்கள் நான் வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கணும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில் அதற்கு தகுந்த முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த முயற்சிகள் சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது.
பத்தாம் இடத்தில் புதன் உட்கார்ந்திருக்கார். அப்போ பதினோராம் இடத்துல போய் புதன் அமரப்போகிறார். லாபஸ்தானத்துல போய் புதன் அமருகிறார். அப்ப சூரியனும் புதனும் இணைந்து புதன் ஆதித்ய யோகம் கிடைக்கிறது, குருவின் பார்வை பெறுகிறது. சூரியனும் ஆஹ் குருவும் பார்த்துக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் பார்க்கும்போது சிவராஜ யோகம் கிடைக்கிறது. அப்போ இந்த தகவல் தொடர்புத்துறை செக்டார்ல இருக்கக்கூடிய அனைத்து மீனராசி என்பவர்களுக்கும் நல்லது நடக்கும். தகவல் தொடர்புத்துறை, கம்ப்யூட்டர், தன்னுடைய புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள், கணக்கு சம்பந்தப்பட்ட அக்கௌண்ட்டு, ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட, ஸோ இந்த மாதிரியான துறையில் இருக்கின்றவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். புத்திசாலித்தனம் திறம்படும், அதாவது நல்ல மேம்படக்கூடிய தம் நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான், இது இதை செய்யணும் இதை செய்யக்கூடாது அப்படிங்கிற அறிவுங்கிறது நல்லா இருக்கும். அந்த விஷயத்துல, அதாவது உங்களுடைய புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய கன்சல்டன்சி, தரகு, கமிஷன், இந்த மாதிரி விஷயத்திலும் நல்லவைகள் நடக்கும். அதே சமயத்தில் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கும் நல்லதொரு வாய்ப்பு கிடைக்கும் இந்த தை மாதம் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம். ஏன்னா சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையாக லக்னத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ வலிமையாக உட்காரும் போது கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு சின்ன சின்ன அலைச்சல் திருச்சல் கொடுத்தாலும் அதன் மூலமாக ஒரு புகழையும் கௌரவத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்க நிறைய டிராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை, சந்தர்ப்பங்களை உருவாக்கும். பத்துக்குரியவன் தனக்கு ஆறுல இருக்கிறனால வேலையை மட்டும் விட்டுறக்கூடாதுங்கிறத திருப்பி திருப்பி சொல்றேன். ஏற்கனவே வேலையில் இருக்கின்றவர்கள் கோபப்பட்டு ஆக்ரோசப்பட்டு வேலையை விட்டு விடக்கூடாது. ஸோ யாரெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, இந்த எட்டாம் அதிபதியினுடைய தசா நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மீனராசி என்பர்கள், அதாவது சுக்கிர திசை சுக்கிர புத்தி நடந்து கொண்டிருப்பவர்கள் அல்லது சூரிய திசை சூரிய புத்தி இருந்தவர்கள் எல்லாம் கொஞ்சம் கடன் விஷயத்துல கவனமாக இருக்கணும். கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல போகக்கூடாதுங்கிறதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் ஹெல்த் விஷயத்திலும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். யாரு எல்லாம் இந்த சூரிய திசை சூரிய புத்தி, சுக்கிர திசை சுக்கிர புத்தி இருக்கின்றவர்கள் கடன், நோய் சார்ந்த விஷயங்கள், எதிர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருக்கணும். வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு போகவே கூடாது. தொழில் செய்யறேன் அது செய்யறேன்ட்டு நிச்சயமாக போகக்கூடாது. எட்டாம் அதிபதி ஆறாம் அதிபதி தசாபுத்தி செய் நடந்து கொண்டிருக்கும் போது தொழிலுக்குள்ள போனீங்கன்னா கடன்காரனாக்கி விட்டுரும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுட்டு செயல்பட வேண்டும். ஸோ ஆக மொத்தம் இந்த மீனராசி என்பவர்களுக்கு திடீர் எட்டுக்குரியவன் பனிரெண்டு இருக்கிறனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். எந்த மாற்றங்கள் வந்தாலும் அது ஏற்றுக்கொள்வது புத்திசாலித்தனம் இந்த மாதத்துல. சரி, ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் தை மாதம் இருபத்தி ரெண்டு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று சூரிய பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. ஸோ அன்றைய தினம், அதாவது இந்த மீனராசி என்பவர்களுக்கு யாருக்கெல்லாம் சூரிய திசை சூரிய புத்தி நடந்து கொண்டிருக்கிறதோ, யாருக்கெல்லாம் ஒரு நல்ல வேலை அமையல என்று இருக்கிறீங்களோ, யாருக்கெல்லாம் கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இதையெல்லாம் சந்தித்து கொண்டிருக்கிறீர்களோ, யாருக்கெல்லாம் தந்தையினுடைய உடல்நிலை, தந்தையினுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயம், தந்தையினுடைய தொழில் சார்ந்த விஷயத்தில் பங்கத்தை கொடுத்து கொண்டிருக்கிறதோ, யாருக்கெல்லாம் தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கிறீர்களோ, யாருக்கெல்லாம் அரசு வேலைக்கு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர்களோ, அவர்களெல்லாம் அன்றைய தினம் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் அல்லது உங்க ஊருக்கு அருகில் சிவாலயத்தில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் அல்லது கும்பகோணத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சூரியனார் கோயிலுக்கு ஒரு முறை சென்று வருமேனால் நிச்சயமாக நல்லது நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.